Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட்டி பூஜை அறையாக இருந்தாலும் அது வந்து நல்லா க்ளீனாக நல்லா வாசனையாக எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. பூஜை அறை மட்டும் இல்லைங்க, பூஜை அறையில் இருக்கிற சாமி படங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த பித்தளை பாத்திரங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, விளக்கு அந்த மாதிரி தட்டு எல்லாமே எப்படி ஈஸியாக டக் டக்குன்னு க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்போட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பூஜை அறை இருக்குது இல்லைங்களா, இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட நான் காமிச்சிடுறேன். அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணாலும் இன்றைக்கி கார்த்திகை தீபம் இந்த மாதிரியெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்படி இருக்குங்க. டெய்லி நான் தீபம் போடுவேன், அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே சாமி கும்பிடுவோம். இந்த மாதிரி இருந்தாலும் நல்லா டீப் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து இன்றைக்கி இருக்குது. அது எப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தட்டு இதெல்லாமே நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம க்ளீன் பண்ணலாங்க. இந்த மாதிரி யாராச்சும் க்ளீன் பண்ணுறதை பார்த்தா கூட நம்மளுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது இல்லைங்களா, அதனால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதெல்லாமே எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி சாமி படங்கள் எல்லாமே நம்ம எடுத்துடலாங்க. ஒவ்வொன்றா எடுத்து ஒரு சேர் இருந்துச்சு அப்படின்னா அது மேலே வச்சிடலாம் எல்லாமே. இப்போ இதில் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம பற்ற வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திருநீரெல்லாம் வச்சிருக்கு இல்லைங்களா, குட்டி பசங்கள்லேருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் நம்ம எடுக்கும்போது லைட்டாக அங்கங்கே சிந்திருக்கு இல்லைங்களா, அது வந்து சும்மா ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அப்போ பார்க்குற க்ளீனாக இருக்குங்க. பட் இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது அழுக்கு அப்படின்னா அந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட புகை, அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த திருநீரெல்லாம் சிந்திருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாங்க எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக நல்லா தண்ணி எடுத்துகிட்டு அது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து லைட்டாக பிடிச்சி உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக கற்பூரம் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஒரு கற்பூரத்தை ஃபுல்லாக உடச்சி உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டவல் எடுத்து தண்ணி லைட்டாக இந்த மாதிரி தொட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாங்க. ரொம்ப தண்ணி தொட்டு துடைக்க வேண்டியது இல்லைங்க. அந்த துணி வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். கற்பூரம் யூஸ் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. அதை விட ரொம்ப வாசனையாக இருக்கிறக்காக அந்த ஊதுபத்தியில் வந்து ஒயிட் ஸ்டிக்னு ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அந்த பிராண்டோட கம்ப்யூட்டர் சாம்பிராணி அதுலேயே ஃப்ரீயாக கிடைக்குங்க. அதில் இருக்கிறத ஒரு பாதி அளவுக்கு எடுத்து நீங்கள் பொடி பண்ணி உள்ளே சேர்த்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப தண்ணியாக போட்டு துடைக்க தேவையில்லைங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த துணி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கற்பூரம் கூட லைட்டாக பொடிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த ஒயிட் கலர் கிளாத்தே ஃபுல்லாக பிளாக் கலர் ஆன மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்துட்டிங்க அப்படின்னா பழனி போகும்போது நான் வாங்கிட்டு வந்து அதை எடுக்க முடியாதுங்க, அப்படியே ஒட்டி விட்டாச்சு. இப்போ கீழே வந்து இந்த மாதிரி திருநீர் இதெல்லாம் வைப்பேன் இல்லைங்களா, அந்த இடத்தையும் ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டைல்ஸ் இல்லைங்களா, அதனால ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
அது ஃபுல்லாகவே நம்ம தொடச்சி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சாமி படங்கள் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பவுலில் கொஞ்சமாக நல்ல தண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொடிச்சு உள்ளே சேர்த்துட்டு திருநீர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட் லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. அந்த திருநீரோடையே நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அங்கங்கே ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த பித்தளை பாத்திரங்களை வாஷ் பண்ணுறதுக்காக தேவையான அளவு புளி, கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு, லைட்டாக கல் உப்பு சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி பித்தளை பாத்திரங்களை எவ்வளோ இதாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வாஷ் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய 2-3 பொருளை வச்சு நம்ம டக் டக்குன்னு க்ளீன். இப்போ பித்தளை பாத்திரங்கள் எந்த அளவு பூஜை பாத்திரங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி சேர்த்துக்கலாங்க. நான் எனக்குன்னு தெரியலைங்களா, ஒரு ஐடியா இருக்கும், அந்தளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு பித்தளை பாத்திரங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துட்டு நான் ஒரு லெமன் மட்டும் உள்ளே சேர்த்துக்கிறேங்க. அதிகமான பாத்திரங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 லெமன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் விட்டு கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நல்லா க்ளீன் ஆகும். பட் லைட்டாக கை வலிக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ஊற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கை வலிக்காமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணுறதுக்காக நான் புதுசாக ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி பாத்திரம் வாஷ் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பர் எடுக்காதீங்க, புதுசாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லை டக்குன்னு வாங்க முடியல கடையில் அப்படின்னா, இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் நார் வீட்டில் இருக்கு இல்லைங்களா, அதை கூட தாராளமாக எடுத்து ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணியில் எதுவும் வாஷ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்து வச்சிடலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து சந்தனம், குங்குமம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, திருநீர் சந்தனம் இருக்கிறது கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. பட் அந்த குங்குமம் போட்டு வச்சுக்கிறது நான் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் லைட்டாக அந்த பிளாக் கலராக இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கு வேறு ஏதாச்சும் டிப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ இதெல்லாமே இந்த மாதிரி புளி, உப்பு, லெமன் வச்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாங்க. ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி தட்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா புதுசாக ஒரு ப்ரஷ் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அந்த கேப்பெல்லாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். தண்ணியில் வாஷ் பண்ணாமல் வைக்க சொன்னேன் இல்லைங்களா. நெக்ஸ்ட் அதே ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக விம் சோப் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா, லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா கூட அவ்வளோ பளபளன்னு இருக்குங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. விம் சோப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து சபீனா பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு கூட ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் ஒரு டைம் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து லைட்டாக தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்படி வாஷ் பண்ணமோ அதே மாதிரியே பளபளன்னு இருக்குங்க.
இப்போ நல்ல தண்ணியில் ஒரு டைம் இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போ வெயில் காலமாக இருந்துச்சு அப்படின்னா வெயில் லைட்டாக எடுத்து வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஃபேனுக்கு கீழே வச்சு ஒரு டவல் வச்சு தொடச்சி கூட எடுத்து நீங்கள் வந்து பூஜை அறையில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து எண்ணெயெல்லாம் நான் ஊற்றி வச்சதுனால இதையும் உங்ககிட்ட க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உப்பு அந்த லெமனெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சோப் வச்சு ஸ்க்ரப்பர் லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆயிருங்க. விம் சோப் பதிலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சபினா பவுடர் இருந்துச்சு அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது இன்னுமே நல்லா பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக விபூதி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோ புதுசு மாதிரி இருக்குங்க. அந்த டிப் கூட ஆல்ரெடி நம்ம சேனல் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா இதில் சொல்கிறேன், நீங்கள் அந்த டிப்பில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பளபளன்னு இருக்குது இல்லைங்களா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு இன்னுமே பளபளன்னு வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக திருநீர் வச்சு ஒரு டவலை தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈரமாக இருக்கும்போது துடைக்கக்கூடாதுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ புதுசு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். வீடும் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. அதே மாதிரி பூஜை அறையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். வாசனையாக இருக்கிறதுக்காக அந்த சின்ன ஒரு பொருள் ஆட் பண்ண இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டு நீங்களும் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வந்து கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அகல் விளக்கில் வந்து எண்ணெய் கசிவு ஏற்படாமல் இருக்க என்னவெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.